Chennai தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு முழுவதும் கட்டி முடிக்கப்பட்டுள்ள அரசு கட்டடங்கள் மற்றும் பல்வேறு திட்டப் பணிகளை முதலமைச்சர் காணொலி வாயிலாக திறந்து வைத்து வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்தெந்த திட்டப் பணிகளை திறந்து திறந்து வைக்கிறார்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மயிலாடுதுறையில் கட்டப்பட்டுள்ள வட்டாட்சியர் அலுவலகங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து திறந்து வைத்துள்ளார். மேலும் வருவாய் ஆய்வாளருக்கான குடியிருப்புகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தற்போது சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து வீட்டு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு மையத்தின் சார்பில் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இரண்டாயிரம் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை காணொலி காட்சி அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் சுமார் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்பட உள்ள மீன் இறங்கு தளங்கள், மீன் விற்பனை விற்பனை விதைப்பண்ணைகள் ஆகியவற்றை முதலமைச்சர் திறந்து வைத்துள்ளார். மேலும் பல்வேறு திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து கைத்தறி மற்றும் துணிநூல் துணிநூல் துறை சார்பில் சென்னை எழும்பூரில் உள்ள கோஆப்டெக்ஸ் வளாகத்தில் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த வளாகத்திற்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்ட உள்ளார். கடைசியாக இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி அஞ்சாம் நிதி ஆண்டில் தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள திருக்கோயில்களுக்கு திருப்பணிகளை மேற்கொள்ள உயர்த்தப்பட்ட நிதி உதவியாக தலா ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் சுமார் அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வழங்கிடும் விதமாக பன்னெண்டு திருக்கோயில்கள் மற்றும் பூசாரிகளுக்கு அதற்குண்டான காசோலைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து வழங்க உள்ளார்.
கண்ணன், அடுத்த கட்டமாக எந்தெந்த திட்டப் பணிகளை அவர் திறந்து வைக்க இருக்கிறார்? அது குறித்த மேலும் விவரங்கள் இருக்கிறதா?
ஆஹ் நிச்சயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வீட்டு வசதி ஆஹ் துறை சார்பில் கட்டப்பட உள்ள அதாவது முன்னூத்தி இருநூத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ள ரெண்டாயிரத்தி நானூத்தி நான்கு அடுக்குமாடி குடியிருப்புகளை குடியிருப்புகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது அடிக்கல் நாட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மீன் மீன்வளம் மற்றும் மீனவ சார்பில் ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு திட்டப்பணிகளை திறந்து வைக்கிறார். மேலும் பால்வளத்துறை சார்பில் பல்வேறு விருதுநகர் மாவட்டத்தில் கட்டப்பட உள்ள பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பிலான கால்நடை தீவன தொழிற்சாலையை திறந்து வைக்க உள்ளார். மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூண்டில் வலையுடன் கட்டப்பட உள்ள மீன்பிடி இறங்குதளம் பணிக்கும் அடிக்கல் நாட்ட உள்ளார். இதனைத் தொடர்ந்து கைத்தறி துறை சார்பில் சென்னை எழும்பூர் கோஆப்டெக்ஸ் வளாகத்தில் இருநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள ஒருங்கிணை வளாகத்திற்கும் அடிக்கல் நாட்டி அடிக்கல் நாட்ட உள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கிராம கோயில்கள் திருப்பணிகளுக்கு நிதி வழங்கும் விதமாக சுமார் பன்னெண்டு திருக்கோயில்களின் பூசாரிகள் மற்றும் நிர்வாகிகளுக்கு திருப்பணி திருப்பணிகளுக்கான வரைவோலைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து வழங்க உள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.